வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம ரொம்பவே பொதுவான ஒரு அழகு சாதன பொருள் பத்தி பேச போறோம். அது என்னன்னு உங்களுக்கே தெரியும், லிப்ஸ்டிக். பெண்கள் பலரும் விரும்பி பயன்படுத்தும் ஒரு ஒப்பனை பொருள் இது. இது வெறும் அழகு மட்டும் கொடுக்கறது இல்ல, சில பேருக்கு ஒரு தன்னம்பிக்கையையும் கொடுக்கும். ஆனா இந்த லிப்ஸ்டிக்ல நாம எல்லாரும் தவிர்க்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் ஒளிஞ்சிருக்கு. அதுதான் கன உலோகங்கள். நீங்க தினமும் பயன்படுத்தும் லிப்ஸ்டிக்ல ஈயம், காட்மியம், குரோமியம், மாங்கனீசு போன்ற கன உலோகங்கள் இருக்க வாய்ப்பிருக்கு. இவை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உடலுக்குள்ள சேரும்போது ரொம்ப தீவிரமான உடல்நல பிரச்சனைகள் வரலாம். இதை நீங்க நம்புவீங்களா? சமீபத்துல கனடால ஒரு ஆய்வு செஞ்சாங்க. அதுல பனிரெண்டு விதமான லிப்ஸ்டிக் மாதிரிகளை எடுத்து அதுல என்னென்ன உலோகங்கள் இருக்குன்னு பரிசோதிச்சாங்க. முடிவென்ன தெரியுமா? குரோமியம், காட்மியம், ஈயம் போன்ற நச்சு பொருட்கள் அவங்க நிர்ணயிச்சிருந்த அளவை விட அதிகமா இருந்துச்சு. சரி, இப்ப இதுல நாம ஏன் கவலைப்படணும்? இந்த உலோகங்கள்லாம் நம்ம உடலுக்கு என்ன செய்யும்னு தெரிஞ்சா நீங்களே பயந்துருவீங்க. காட்மியம், இது சர்க்கரை நோய் வர்றதுக்கும் சிறுநீரக கோளாறுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஈயம், இது நம்ம மூளையோட செயல்பாட்டையே பாதிக்கலாம். குழந்தைகளுக்கு இது ரொம்ப ஆபத்தானது. குரோமியம், சில நேரங்கள்ல இது புற்றுநோய் கூட வர காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. இது எல்லாம் நம்ம லிப்ஸ்டிக் வழியா, சில நேரங்கள்ல நம்ம சருமம் வழியாவும் நம்ம உடம்புக்குள்ள போகும். நீண்ட நாட்களா இந்த மாதிரி பொருட்கள் நம்ம உடம்புல சேர்ந்துகிட்டே இருந்தா ரொம்ப பெரிய சிக்கல்கள் வரலாம். இந்த ஆய்வுல எக்ஸ்ஆர்எஃப் என்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த உலோகங்கள்லாம் இருக்கான்னு கண்டுபிடிச்சாங்க. அதாவது ஒரு பொருளுக்கு எக்ஸ் கதிர் அனுப்புவாங்க, அதுல என்னென்ன தனிமங்கள் இருக்கு, எவ்வளவு அளவுல இருக்குன்னு துல்லியமா தெரிஞ்சிடும். அந்த ஆய்வுல சில லிப்ஸ்டிக் தயாரிப்புகள் அமெரிக்கா உணவு மற்றும் மருந்து நிர்வாகம், அதாவது எஃப்டிஏ மற்றும் கனடா சுகாதார அமைப்பு சொல்லியிருந்த அளவை விட அதிகமா இந்த தீங்கு விளைவிக்கும் உலோகங்களை கொண்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது நமக்கு ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை சொல்லுது. முதலாவது விஷயம் என்னன்னா, நாம பயன்படுத்தும் அழகு சாதன பொருட்களை பத்தி நாமளே கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும், விழிப்புணர்வோட இருக்கணும். ரெண்டாவது, முடிஞ்ச வரைக்கும் இயற்கையான நம்ம உடம்புக்கு எந்த கெடுதலும் பண்ணாத பொருட்கள் இருக்கிற லிப்ஸ்டிக்களை தேர்ந்தெடுக்கணும். மூணாவது, நீங்க ஒரு லிப்ஸ்டிக் வாங்குறீங்கன்னா அதுல ஏதாவது சான்றிதழ்கள் இருக்கான்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம அதுல என்னென்ன வேதிப்பொருட்கள் சேர்த்திருக்காங்கன்னு தெளிவா போட்டிருக்காங்களான்னு செக் பண்ணுங்க. எந்த விதமான தகவலும் இல்லாம ஏதோ தயாரிப்பு பேர் மட்டும் போட்டு விக்கிற லிப்ஸ்டிக்குகளை தவிர்ப்பது நல்லது. அழகு முக்கியம்தான், ஆனா அந்த அழகுக்காக நம்ம உடம்புக்கு தீங்கு விளைவிக்கிற விஷயங்களை நம்ம அனுமதிக்க கூடாது இல்லையா? தினமும் நாம பயன்படுத்தும் ஒரு சின்ன பொருளா இருக்கிற லிப்ஸ்டிக் கூட நம்ம உடம்புக்குள்ள என்ன மாதிரியான பாதிப்புகளை உண்டாக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் இன்னைக்கு நம்ம இந்த காணொளியில பார்த்தோம். அடுத்த முறை நீங்க லிப்ஸ்டிக் வாங்க போகும்போது ஒரு நிமிஷம் அதுல என்னென்ன சேர்த்திருக்காங்கன்னு படிச்சு பாருங்க. அது இயற்கையான பொருட்களா, அதுக்கு ஏதாவது பாதுகாப்பு சான்றிதழ்கள் இருக்கான்னு கொஞ்சம் கவனிங்க. உடனடி அழகு முக்கியம்தான், ஆனா அதனால நம்மளோட நீண்ட கால உடல் நலத்தை நாம இழக்க கூடாது இல்லையா? நம்மளோட அழகு எப்பவுமே பாதுகாப்போட இருக்கணும். அதுதான் உண்மையான நீடிக்கக்கூடிய அழகு. மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற எங்கள் சேனலை தொடரவும். விரிவான தகவல்களுக்கு W W W dot sky Tamil dot in என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.